பிரசன்ன ஜோதிடர், டேரட் ரீடர். மிதுன ராசிக்கான காதல் முதல் திருமணம் வரைக்கும் வாழ்க்கை எப்படி இருக்கும், லவ் லைஃப்பில் எங்களுடைய பிஹேவியர்ஸ் எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கையில் அது எப்படி கன்வெர்ட் ஆகும், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அப்சக்கல்ஸ் என்னன்றதை நம்ம டேரட் ரீடிங் மூலிமா பார்க்கலாம். மிதுன ராசிக்கான டேரட் ரீடிங் என்னன்றதை பார்க்கலாம். கார்டு என்ன சொல்ல வருது அப்படின்றத, ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் ஓகே 6 செங்கோல்கள். நெக்ஸ்ட்டு ரிவர்ஸ்டு கப் வந்திருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சந்திரன், அதுவும் தலைகீழாக வந்திருக்கு. ஓகே, பாருங்கள், மிதுன ராசிக்கான டேரட் கார்டு என்ன வந்திருக்குதுன்றதை பாருங்கள். இது இந்த ரீடிங் என்ன சொல்லுதுன்றதை let's see. மிதுன ராசி, இந்த கார்டே வந்து அவங்க லவ் லைஃப்பில் வந்து எப்படி நடந்துப்பாங்க அப்படின்றத வந்து பக்காவாக இண்டிகேட் பண்ணுது பாருங்கள். சூப்பர். ஃபஸ்ட்டு வந்த கார்டு வந்து பார்த்திங்கன்னா 6 செங்கோல்கள். காதல் பொறுத்த விஷயம், காதலை பொறுத்த வரைக்கும்.